Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா வந்து கங்கா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து அக்கா என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வந்து அக்காவால வராது இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கங்கா கோவப்பட்டு அன்னைக்கு திட்டின நீ அப்ப கூட உனக்கு புத்தி வரலையா? காவேரி என்னடி பிரச்சனை பண்ண போறா? அவ புருஷன் கூட அவ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா யாரு கண்ணு பட்டதோ தெரியல. வெண்ணிலான்ற ஒரு கேரக்டர் வந்து இப்ப காவேரியோட முகத்தை கூட பார்க்க முடியல. எப்படிடா அவளை தேத்துறது? எந்த ஒரு விபரீத முடிவுக்கும் அவ போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப கூட நீ உன்னை பத்தி மட்டும் தான் நினைக்கிற இல்ல, என்னதான் பண்றதோ உன்னை தெரியலடின்றாங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நினைச்சு பாருக்கா, நான் எந்த அளவுக்கு வேதனைப்படுறேன்றது உனக்கு நல்லா தெரியும். நான் எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தான் நினைச்சு பாக்குறேன். இங்க பார், காவேரி மட்டும் உன்னோட நிலைமையில இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பான்னு தோணுது. முதல்ல உன்னுடைய வாழ்க்கை எப்படி சரி பண்ணணும்னு தான் நினைச்சிருப்பால தவிர அவளை பத்தி அவ யோசிச்சிருக்க மாட்டா. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி உனக்கும் காவேரிக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்ன்றாங்க. ஆமாக்கா, என்னுடைய நிலைமையில நீ இருந்திருந்தா, உன்னுடைய நிலைமையில நான் இருந்திருந்தா கூட கண்டிப்பா நான் இதை தான் செஞ்சிருப்பேன். ஆனா காவேரி நிலைமையில இருந்து நீ பாத்தியா, காவேரியை வந்து நீ இப்ப எந்த அளவுக்கு வருத்தமா இருப்பா. அவளுக்கு ஆறுதலா பேசுற நம்மளே வந்து அவளை வந்து இப்படி எல்லாம் பேசுறது ரொம்பவே தப்பு நல்லா சொல்லி பயங்கர வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க கங்கா. அப்பவாது யமுனா புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட்.